இந்த முட்டத்தூர்ல சந்திர
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட், எல்லாரும் அமைதியா இருக்கும்.
பேசாதீங்கன்னா
மூணா பக்கமும் கூட்டம் இருக்கு, தயவு செய்து எல்லாரும் அமைதியா இருக்கும்.
உண்மை.
பேசாம சைலண்ட் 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 வந்து இப்படி உட்காருங்கண்ணா.
முட்டத்தூர்ல சந்திரசேகர என்று குறையில்லை.
காலுன்னா நிற்க பாருங்க, உட்காருங்க எல்லாரும் உட்காந்து அமைதியா இருக்கும்.
அண்ணா, இந்த சைட்ல உட்காரலாம், கீழே எல்லாரும் உட்காரலாம்.
இடம் இருக்கு, இடம் இருக்கு.
யாரும் கொஞ்சம் பின்னாடி நிறைய நிக்காதீங்க.
அண்ணா அப்படியே உட்காருங்கண்ணா, அப்படியே உட்காருங்கண்ணா.
ஆமாம், சைலண்ட், யாரும் பேசக்கூடாது. கடல் போல இருக்குது கூட்டம், அதனால எல்லாரும் அமைதியா இருங்க.
போடு வச்சா.
ஆ ஏங்க நீ பேசு.
முட்டத்தூர்ல சந்திர எல்லாரும் அமைதியா இருக்காங்க.
சைலண்ட்.
ஒரு ஆள் தான் கத்துங்க.
சாப்பிட்றா சாப்பிட்றா.
சரியான கூட காய்ச்சிரியா நீ?
ஏய் மூடுறா வாய.
ஒரு ஜமீன்தார் கத்திக்கிறியான்னு சொல்லிவிட்டு நான் எல்லாரும் அமைதி பத்தினா என்கிட்ட வந்து
ஏய் மூடுறா வாய, பேசாத.
இதோட பேசினா என்னன்னு கேளு.
முட்டத்தூர்ல சந்திரசேகர என்று குறை இல்லாமல் சிறப்போடு நான் மாத்த கொண்டு வருகிறேன். டேய் என்ன ரெண்டு பேரும் ஓரம் கட்டி நிக்கிறீங்க?
என்ன வாயை மூடுன்ற, அதனால மூடிக்கிட்டு
நீ தானே சொன்ன வாயை மூடுறான்னு.
என் வாயை தர. ஏண்டா பல்லு விளக்குறே இல்லையா?
ஏறி வாயை திறக்கிற மாதிரி அதிகமா.
ஆ வளர்ச்சி துரு பிடிச்சி போயிடுது பொல்லுலாம்.
முட்டத்தூர்ல சந்திரசேகர என்று குறையில்லாமல் சிறப்போடு
ஏன் பேசின்னு தானே இருக்கிறாரு? ஏன் பொல்லுமே நின்று இருப்பான்? ஒரு ஜமீன்தார் பேசினா ஆமாங்க இல்லைங்க அப்படிதாங்கன்னு சொல்லணுமா சொல்லக்கூடாதா? உன் ஜவு கொடுத்து நின்றுங்கிறான்.
அதானே
ஏய் நம்ம நூறு கேட்டான் மொத்த யா யார்கிட்ட பேசிக்கிறா?
தம்பி என்ன வர்றான்?
நான் ஊரு ஏய் பேசிக்கிறேன்னா கூட பேசணும், அதான் காவல்காரன். உன் ஜவுத்துக்கு நான் ஏன் நான் தானே நின்றுங்கிறான். பா ஐயா பேசுறாரு, நான் ஒரு ஆள் மட்டும் கத்த முடியாது, தொண்டை சரியில்லைன்னு. சரியா, நீ கூட பேசு. அந்த முறையாத பொண்ணு வச்சுருவேன்.
டேய் டேய் யாரா டேய் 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 யாரா
வேறு யாருக்கிட்டா பேசு. வந்துக்கிற இடம் ஏய் தேவடியா பையன் நீ பேசாத கம்முன்னு. வந்துக்கிற இடம் அந்த மாரி மூளை எடுக்கிட்டா சாமான் எடுக்கிட்டா என் மூஞ்சி கண்ணு கண்ணெல்லாம் தூங்கும். வாயில பிளேடு போட்டு மொண்ணு தூப்புனா தன்னா ஒன்னே தெரியாது.
டேய் விடுறா அவன் சின்ன.
ஏதோ ஐயா இருக்கிறாருன்னா ஒரு மா வாத்தி மரியாதை கொடுத்து போறேன்.
டேய்
கம்முன்னு இருந்துருன்னா விடு, பேசுங்க நீ.
டேய் என்ன பாருடா, என்ன பாரு, என் முகத்தை பாருடா.
ம் ஏன் மூஞ்சப்பா சூத்தா பார்த்துன்னு
போய் பாரு.
அதுக்கு மேலே இருப்ப போலுக்குதியா?
மூஞ்ச பாரு.
மூஞ்சி தானே பார்த்துங்கிறான்.
பாக்குறாங்களா?
விடு, விஷயத்துக்கு வாங்க.
ஆள எவ்வளவு அழகா இருக்குது அது வேற உனக்கு. முட்டத்தூர்ல சந்திர
டேய் டேய் உன்னை யாரு யார்கிட்ட பேசுற? யார்கிட்ட பேசுற? பாய் தாராந்துருவேன்.
ஏறிக்கோ அப்படியே.
அவன் பேசுறான், அவன்கிட்ட பேசுறா, என்கிட்ட பேசுகிறேன். நான் வாட்டமான இருந்தவன் நானு.
ஐயோ
நான் உங்க ரெண்டு பேரும் லூசா நானு வாட்டம் வச்சுக்க. டேய் போடா உள்ள. இல்ல எங்கேயோ சிவனா நின்னுக்கிறேன். பார் பூவார்த்தை போட்டு அப்படி போயினா இருப்பேன். அப்படியே டிப்ஸ் போடுற மாதிரி கொண்டு அப்படியே உன்னை.
டேய் டேய்
டேய் மத்த போடா போடா. என்ன எங்க சிவனா நின்னுக்கிற வந்து ரொம்ப அதுப்பா பேசுறேன். போட்டு அப்படி போயினா இருப்பேன்.
நான் என்ன பண்ணு? ஏமா
போடா உள்ள. டேய் போடா உள்ள. போடா போடா. வெட்டி விட்டுன்னு வச்சுக்க, அதான் உனக்கு. பேச பார்த்து மூஞ்சி இருக்காது, அப்படியே கூகுள் ஆகிடுவேன். எவ்வளோ நெட்டு. ஏய் போடா போடா. என்ன ஏய் போடா போடா உள்ள. ஏய் போடா உள்ள. போடா உள்ள. அம்மா நின்னு வேடி பார்த்தாங்க.
ஏய் மங்கள
நான் எங்கேயோ செவனா நின்னுக்கிறேன். வந்து என்னாண்ட இது பண்றேன்.
என்னப்பா
ஏய் இந்த பார். ஏய் கம்முனு. அப்புறம் வாய கவலாத.
அது வெறி பிடிச்சு
ஏய் போடா. என்ன நம்ம அடிக்க பாத்தீங்க?
வெறி பிடிச்ச நாயா?
எங்கேயோ செவனா நின்னுக்கிறேன். என்னடா மூடி லைட் போடுறா. மூடி லைட் போடுறா. இல்ல கொஞ்ச நேரம் கம்முன்னு நின்னு நம்மளாட்டே வாய குட்டியா போட்டாட்டு போய் நேரம் நாலு யானை.
நைனா ஏன் வாதல் போடு. நைனா வாதல் போடு.
ஏய் வாருங்கள், இங்கே இருவரும். முட்டத்தூர் சந்திரசேகர ஜமீன் என்று குறையில்லாமல் சிறப்போடு நான் வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
ஆ ஆமாங்க.
நமக்கு இருப்பதோ எத்தனை வேலி?
ஆயிரம் வேலி.
ஆயிரம் வேலி நிலங்கள் விளைந்த அனுமதிய விளைந்து அறுவடைக்கு தயாராக
எஸ்
ஏங்க முப்பது சென்டா?
உள்ளது.
என்னதா?
முப்பது சென்டா?
டேய், ஆயிரம் வேலை நிலங்கள், ஆயிரம் வேலையும் விளைந்த அறுவடைக்கு தயாராக இருக்கிறது.
ஆயிரம் வேலையா? நான் கண்ணால பார்த்தது கூட இல்லையே.
ஆமாங்க.
என்னது?
கண்ணால பார்த்தது கூட இல்லையே.
என்னடா சொல்ற?
அவன் கூட இருந்தா தானே அவனுக்கு தெரியும்.
ம்,
அவன் பொய்யாத்தி மாதிரி சுத்திங்க வந்தா.
ஆயிரம் வேலை நிலங்கள் இருக்கிறது,
ஆமாங்க.
ஆயிரம் வேலி.
அறுவடைக்கு தயாராக இருக்கிறது.
ஏ
ஆ
இருந்தாலும் அறுவடை செய்ய வேண்டும் என்றால் யாரை பார்க்க வேண்டும்?
ஏ
நம்ம பொண்டாட்டியா?
யார் பொண்டாட்டிய?
டே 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 டே
ஆமா
முக்காவாசி கூட என் பொண்டாட்டி நீ.
அவன் என்ன சொல்றான் பாருங்க ஏஜுமா.
இல்லை உங்க மனைவிங்க.
நம்ம பொண்டாட்டின்றானே, நம்ம பொண்டாட்டி போய் நம்ம பொண்டாட்டின்றான் பாத்தியா?
நம்ம பொண்டாட்டி.
அவன் சொன்னா அவன் அடிக்கல.
டேய், அறுவடை செய்ய வேண்டும் என்றால் என்னுடைய மனைவி பார்க்க வேண்டும்.
ஆ ஆமாங்க. ஆ போலாம் போ.
புறப்பட்டு அழைத்து வாருங்கள்.
பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பெண் என்று எண்ணி பேசாமல் வந்த பொன் வண்ண மேனி சிலை.
லலா லலலா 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 லலலா.
மலர் கொள்ள வந்த தலைவாவா, மனம் கொள்ள வந்த இறைவாவா, கையோடு சேர்த்து தோளோடு சாய்த்து கண் மூட வந்த கலை. கோடை காலத்து நிலவே நிலவே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா.
ஆம் ஆம்
கோடை காலத்து நிலவே நிலவே கொஞ்சம் கொஞ்சம்
அருகில் வா.
ஆடை கட்டிய ரதமே ரதமே அருகே அருகே நான் வரவா அருகில் வந்த வந்ததோர் முதல் இரவு இருவர் காணமோ ஒருவராக இரவில் வந்ததே வெண்ணிலவு.
பூஜைக்கு வந்த மலரேவா, மலர் கொண்டு வந்த இறைவாவாம்.
கெக்க சிவந்த இதையோ இதையோ பவளோ பவ செம்பவளோ
ஓ ஓம்
கெக்க சிவந்த இதையோ இதையோ பவளோ பவ
செம்பவளம்.
தேனில் ஊறிய மொழியில் மொழியில் என்னில் வந்ததா கண்ணில் என்ன என்னவென்று உன் எண்ணம் இந்த பூமியில் அன்பு நேர்மை என்ற காதலர் காவியம்.
பூஜைக்கு வந்த மலரேவா, மலர் கொண்டு வந்த இறைவாவா, பெண் என்று என்னை பாராமல் கண்மூட வந்த தலைவா வா.
வணக்கம். பெற்ற தாய்தனை மகம் மறந்தாலும், பிள்ளையை பெற தாய் மறந்தாலும், ஊற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற nandagam கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நேற்றமர்ந்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. ஈசா கைலாய வாசா உமா மகேஸ்வரன் உலகை காத்த பரம்பொருளே, படி அளக்கக்கூடிய தெய்வமே, இந்த முட்டத்தூர் கிராமத்தில் வாழ்ந்து வரக்கூடிய ஜமீன்தாருக்கு மனைவியாக திகழ்ந்து மருதேவி என்ற பெயரோடு சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். ஆன தினமும் என் கணவரை காண்பது வழக்கம். எங்குதான் சென்றார், என்னதான் ஆனார் என்று தெரியவில்லையே. வருவார் வருவார் என்று மணிமேல் விடுவச்சு காத்துக் கொண்டிருக்கிறேன். அத்தா ஐயோ இல்ல புத்தி இல்ல, வயிற்றுக்கு என்ன சாப்பிடுற?
போட்டணும்.
வாரி பண்ணிடுச்சுடா கணக்கு.
ஏமா நம்ம மோசம் போட்டாமே.
என்னடா டே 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 யாருக்கு என்னடா ஆச்சு?
இவ்வளோ உங்களுக்கு
என்னடா சொல்ற?
ஆமா.
ஐயோ அம்மாடே, என்ன கணக்கு?
வா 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 வா
என் ராஜாக்கு என்னடா ஆச்சு?
வா ராஜா
என் துரைக்கு என்னடா ஆச்சு? என் சாமிக்கு என்னடா ஆச்சு?
என் சாமிக்கு என்னடாச்சு?
முல்லைக முட்டுகளும் சிரிக்கு முன்னால் சிட்டுகளும். ஏ இன்னைக்கு ஒரு வாட்டி, நாளைக்கு ஒரு வாட்டி.
மத்தியானத்துக்கு ஒரு வாட்டி, சாயந்தரம் ஒரு வாட்டி, நைட்டுக்கு ஒரு வாட்டி, வெடிகால ஒரு வாட்டி.
ஒரு வாட்டி ஒரு வாட்டி உள்ள வந்து மலாந்துக்கிறது.
டேய் பத்தியா, டேய் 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 பூவரசா, டேய் என்னடா சொல்ற?
ஏம்மா ஐயோ,
என் கணவர் உயிரோடு தாத்தா நான் பூவாடு போட்டு பூத்து மஞ்சளோட கட்டி மாங்கல்ய பாக்கி தொடர்ந்து இருக்க வாழியா வாழ முடியும்.
நீ வாய முடியாது, வாய முடியாது, வாய முடியாது.
அப்படி சொல்லாதடா.
ஏமா மீதி பேர் நான் நாற்பது பேர் இருக்கிறாங்க.
எனக்கு இருப்பது ஒரே ஒரு கணவர், இடிச்சு விடுவா அப்படியே.
எல்லாரும் ஒருத்தர் தான்.
டேய் என்னடா?
நல்லா தானம்மா வந்து சாப்பிட்டாரு.
ஆமாண்டா, ஐயா ராஜேந்திரா எட்டு மணி நேரம் சாப்பாடுக்கு ஒரே இல்லடா.
சாப்பிட்டு பெஞ்சில் உக்காந்தாரு. ஐயோ
டே அருமையான சாப்பாடு, அரு சுவையான சாப்பாடு, எப்படி வேண்டுமானாலும் சமையுங்கள், ஆனா அன்போடு பரிமாற வேண்டும் என்று உரைத்தவர் யார் தெரியுமா?
ஆமா ம் பூவரசன்.
யாரு? எடுத்தண்ணுங்க. டேய் விவேகானந்தர், அந்த வார்த்தைக்கு தகுந்தது நமது.
ஓ அவரா? அவா அவா அந்த கறி காராமணி கோதன மாதிரி கோதனார் அம்மா.
டேய் ஏன் ராஜா கறி நான் விரும்பி சாப்பிடுமாடா.
அந்த எலும்பு போய் அடிச்சுக்கிச்சா தெரியலையே.
ஐயோ எலும்புடாவே ஆபத்தாடா என் கணவருக்கு.
ஏப்பா மேலே படுக்க முடியாது, சைடுல தான் தாட்டை போட்டு பார்த்தாரு.
ஏண்டா? ஆமாண்டா, எங்க அண்ணன் பெரிய கான்ட்ராக்டரா வந்தாரு.
அந்நேரத்துக்கு அந்நேரத்துக்கு தாம்மா வண்டியில புரு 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 புருன்னு போனா.
ஐயோ நான் அப்பவே சொன்னேனே ராஜா, எங்க படுக்காதீங்கன்னு சொன்னேனே.
அவா அவா
ஏன் பூ இருக்குமா பொட்டு இருக்குமா அம்மா தாய முத்து மாரி அம்மா.
என் ராஜா அந்த அம்மாளு கூட கண்ணு இல்லையா? அம்மாளு கூட கண்ணு இல்லையா?
டேய் அவருக்கு என்ன தாண்டா ஆச்சு?
சாமி கூட சொன்னாரோ.
ஓடி புடு. கேட்டியா கதைய? எரமாரம் கட்டவன் எங்க வீட்டுக்காரன், இழுத்து போட்டாச்சு பக்கத்து வீட்டுக்காரன்.
அங்கேயும் இங்கே தொங்கி சாவால அண்ணாந்த பார்த்தா நான் கோபாலு
எந்த முறைக்கு நாத்துனா அவ கந்த மரத்தை தூக்கி சாத்துனா.
ஜமீன்தார் வருகிறார்.
மல்லி முல்லை மலர் மாலையாக உங்கள் பாதமலர் பணிய வந்தேன் அத்தா.
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிய வந்தேன் அத்தான். தங்கள் பாதமதை பணிய வந்தேன் அத்தான்.
மங்கை உனக்காகவே மலரை நான் பறித்தேனே,
மங்கை உனக்காகவே மலரை நான் பறித்தேனே.
மங்கை உனக்காகவே மலரை நான் பறித்தேனே. பாதமதை நான் பணியே வந்தேன்,
பாதமதை
நாசமாகும்.
பாதமதை நான் பணியே வந்தேன். பணம் என்ன
எடுத்து வந்து எடுத்து
சிவந்த முகத்தில் அனைத்து பதித்த கண்ணீர்.
தண்ணி தண்ணி கொடுத்தா பாம்பு போட்டாங்க.
ஐயோ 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 ராஜா
சாச்சிக்கிறா
ஏம்மா
நவுறா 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 நவுறா
பக்கத்துல பக்கத்துல.
ஏம்மா
ஆ எழுந்துருமாமோ.
ஏ மூச்சு வச்ச பாருடா
ஐயோ மூச்சு வச்சா தெரியல, யாரை போய் என்ன பண்ணணும்?
மூச்சு வத்த பாடுற மூதியை பையா.
ஏ பாதி உசுருக்குது, பாதி உசுருக்குது, பாதி உசுருக்குது, பாதி உசுருக்குது.
பாதி ஊசி. ஏ அம்மாக்கு கூசுக்குதா பாக்குறது.
ஐயோ ஏறா
டேய் நாரி புடுறியா?
ஐயா ஐயா பாவிங்களா, டேய் கையை கொண்டு போய் எங்கடா வைக்கிற பாவி கடை.
அம்மா டெஸ்ட் பண்றேன்.
ஏங்க நாடி பிடிச்சி பாக்குறாம்மா உனக்கு நாடி.
எழுந்துருமா அம்மா.
நாட்டுல எங்க எங்க குண்டு போடுறாங்க, பாம்பு போடுறாங்க சொல்றாங்க. பாவி எழுதாடா என் முகத்துக்கு நேரமா தலையை எழுத்து.
இந்தா
என்னடா சாப்பிட்டு ஒரே நாத்தனா பாவி.
ஏம்மா
கரிகம் கரிகம்
அஜரா வாய்க்கு நேரம் வந்து டர்ரும் டம்பரு.
ஐயா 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 பாவி உயிரை போயிட்டு இருக்கடா.
ஏம்மா ஏம்மா உனக்கு சொன்ன நாடிக்கு தானே பாக்குறான்.
ஏய் ஏன் சொன்ன தண்ணி தெளி சொன்னா முகத்துல தெளிப்பாங்க.
சாட் நியூஸ் அது எவனோ மாத்தி வச்சுக்கிறான், நம்ம என்ன பண்றது?
தலையை உங்கள் மனம் போலவே நம்
உங்கள் மனம் போலவே எங்கள் குணமாகவே
உங்கள் மனம் போலவே எங்கள் குல வாழ்கவே. பாதமதை நான் பணியே வந்தேன்,
பாதமதை நான் பணியே வந்தேன்.
பாதமதை நான் பணியே வந்தேன். மனம் என்ன குணம் என்ன சிவன் முகத்தில் அழைத்து பதித்த
சந்தோஷமே. ஆ ஓ மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாரு.
எப்படியா பையன் உங்க அம்மா சித்தி தாலி அறக்கும். எங்க அடிக்கிறான் போறா கொசுமா அந்த மூஞ்சில என் பீச்சை வேலையை வைப்போம். சி கொஞ்ச நேரத்தில் வர வரன்னு வந்துச்சு அம்மா.
ஏய்
ஏன்
டேய் அட போராட்டத்துக்கு பிறந்த பையா,
என்னடா
ஏன் ஐயா திடீர்னு நாகாத்தா மேலே ஏற்றிக்கிறான்.
என்ன ஆச்சு உனக்கு? நாகாத்தா மேல ஏறினா, நாகாத்தா மேல ஏறி என்ன பண்ணுவா?
ஆ அது சைலண்டாக புத்து தேடி உள்ளே போனான்.
சரி,
அந்த தெருமுஞ்சி போய் புகச்சான் பாரு. அது புத்து விட்டுட்டு இருக்கிறான், நண்டு வேலை பார்த்துட்டு.
எங்க இருக்குது நண்டு வேலை?
ஏய் ஏண்டா நாகாத்தா மேல ஏண்டா மகுடி வாசு.
பேசாதீங்கன்னா பின்னாடி.
ஏம்மா பேசாதீங்கம்மா, பேசாதீங்க.
சத்தம் போடாத, கதை
எஸ்.
நீ கவனி. ஏம்பா ஏண்டா நாகாத்தா மேல என்ன மகுடி வாசனை கூட குத்துவாளா?
அப்ப படம் தான் எடுக்குது. என்னத்து கெட்டு வருவா?
டேய் எத்த தடவை வைக்கிறது நானு?
என்னத்து வைக்குது அப்படி சொல்லு.
டேய் மகுடி மகுடியா. ஆ
ஆ சொல்லு கண்ணு.
ஏ ரவ வேலையை எடுத்த
பார்க்க என் பொண்டாட்டி மாதிரியே இருக்கிறாங்க.
ஆட போடு பாவி.
அந்த நட கூட பாவனை மொத்தம் என் பொண்டாட்டி தான்.
டேய், என் பொண்டாட்டி பார்த்தா அப்படியே உன் பொண்டாட்டி பார்க்குற மாதிரியே இருக்குது.
ஏங்க உலகத்தில் ஒருத்தர் மாரி ஏழு பேர் இருப்பான்னு சொல்லுவாங்க.
ஆ
அதில் ரெண்டாவது ஆள் தெரியுமா?
ஆ
ஆனால் என்ன ஒன்று அம்மாளுக்கு டிக்கி பெருசாகுது, அவள் தான்.
கேட்டு கேட்டு
ஏமாடா நான் தானே அப்படி இருக்கேன். தலைமலை போடுவேன்.
டேய் அம்மா பாக்குறதுக்கு ஒரு சைடா என் ஒய்ஃப் பழையக்குதுடா.
டேய் தலையெடுத்துக்க தலையெடுத்துக்க.
ஆ ஆ
இதுக்காட அவங்க இருவரும் என்ன வச்சுக்கிறேன்.
எங்களை வச்சுக்கிறாங்க பாரு, தெரிஞ்சுக்கோ.
டேய் பாரு ஐயா, உங்க எதற்கு அம்மா என்ன வச்சுக்கிறேன்றாங்க. அப்ப நான் கன்ஃபார்ம் பண்ணது சரியா போச்சா?
ஏ தலையெடுத்துக்கடா, வேலைக்குடா வேலைக்கடா வேலைக்கார பசங்களா.
ஏங்க வேலை கொடுக்கத்தான் வச்சுக்கிறேன் என்ன?
நீங்க இருவரும் யாரு?
யார்?
கணக்கு பிள்ளைடா. ஏய் வாங்க எங்க உங்க இருவருக்கு இப்பொழுதுங்க வேலை இல்லை.
ஓஹோ, என்னம்மா ஏன் எங்களை அனுப்பிச்சிட்டு என்ன செய்ய போறோம்?
ஏன் என்ன நாங்க இருவரும் யார் தெரியுமா?
யார் இருக்கட்டும்
கணவன் மனைவி. நாங்கள் இருவரும் கலந்து ஆலோசனை செய்ய போகிறோம்.
செய்யுங்க. கலக்கிறதான் கலரி ஒரு தண்ணி ஊற்றி கலங்குமாமோ?
டேய் டேய் அந்த கணக்கு இல்லடா, குடும்ப ரகசியம்.
ஆ ஓஹோ, ஒரு ஐநூறு கூட
எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும். வாங்குற ஐநூறு போதுமே. டேய் டேய் பூவார்த்தா அடங்க மாட்டேங்கிற மாதிரி பூவார்த்தா எங்க வேணாலும் ஓடுற மாதிரி. டேய் பூவார்த்தா போவாத வாடா.
நீ என் பேரை சொன்னால் கரெக்டாக நின்றுச்சுன்னா பரவாயில்ல, என்னை கூப்பிடலாம். ஆ பாரு பாட்டுன்னு போய் நிற்குது, அப்பயே தெரிஞ்சுக்கலாம்.
டேய் டேய் இதை பாருடா, எங்களுக்குள்ள ஆயிரம் நடக்குடா.
என்னம்மா? சரி.
அதனால நீங்க இருவரும் இங்க இருக்கவே கூடாது.
ஆ கூடாதா?
புறப்படுங்க புறப்படு.
நான் பின்னாடி பேசாதீங்கண்ணா.
அம்மா அவனை அனுப்பிச்சிடு, நான் மட்டும் இருக்கிறேன்.
டேய் அவனே போயிட்டான், நீ எதுக்கு நிக்கிற?
ஆ ஏன் கூடு மாட ஏங்க பழம் பால் கட் பண்ணி தரேன்.
போடா உள்ள, எதுவும் செய்ய வேணாம். டேய் எனக்கு தெரியும்டா, அதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன்.
ஆ ஏங்க உங்களுக்கு வேலை செய்யத்தான் நாங்கிறேன்.
ஏய் இத பாருடா, இது அந்த வேலை இல்ல.
ஆ ஆ
கணவன் மனைவி நாங்க இருவரும் கலந்து ஆலோசனை.
கலந்து ஆலோசனை போகிறோம்.
ஆமா, இதெல்லாம் பார்க்க கூடாது.
சரி சரி. ஆ பாரு எடுத்துருமா.
வேற எடுத்துடா, எடுத்துடா போயிடா.
ஆ ஓத்தாது எப்படி?
ஓடி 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 ஓடி. ஓ ஓ ஓயா.
ஐயா ஐயா எப்பா பட்டாடா ஜெயம் பட ஹீரோயின் சதா போ
ஆ
ஐயா அது எவ்வளோ அழகாக சொல்லு, இந்த கோண சூத்த போட்டுக்கின்னு ஓ ஓ ஓ
போவா. ஆ ஆ போவா.
டேய் அந்த படத்துக்கே நான் தான் நடிக்க போறவன்.
ஆ
ஆ
தொடர்ச்சியா ப்ரோக்ராம் இருந்துச்சா
ஓ
ப்ரோக்ராமா?
முடியல, தொண்டை கட்டிக்கிட்டு பேச முடியல, பாட முடியல. இல்லைன்னா நான் தான் போயிருப்பேன்.
ஆ நீ சதா.
ஆமா ஆமா, ஜெயம் ரவி என் கணவர்.
அப்போ அவர் ஜெயா
ஜெயம் ரவி
என்ன ஒரு அழகு பாருங்க.
புரியா?
ஜெபாரு ஜெயம் ரவிக்கு அப்பா கேரக்டர் கூட இது மாதிரி இருக்க மாட்டாங்க.
கடவுளே காடுகளே.
என்ன அக்கா
ஏங்க எங்க வீட்டுக்கு நல்லா இல்ல?
ஆ
என்ன ஒரு நாள் சிரிக்கிறீங்களாடாவா?
ஏன் சிரிக்கிற?
தன் குஞ்சு பொன் குஞ்சு என்று உரைப்பார்கள்.
ஆ தன் குஞ்சில என் குஞ்சு அது தன் குஞ்சிலாம் கிடையாது.
ஏய்
அட படுபாவி.
ஐவு ஐவு ஓய்வுது நாய் நக்குது.
டேய் இத பாருடா, என் கணவருடைய அழகு எனக்கு மட்டும் இருந்தா போதும்.
அப்படியா?
ஆமாண்டா, கல்லானால கணவன் புல்லானால புருஷ கணவனே.
ஆகட்டுமா?
ஆ பணால ஆம்பியா ஆ பணால ஆம்பியா போட்டானா கண்டவன்
புல்லானாலும்
இல்ல நீ குடும்பம் பண்றியா சுத்தி நடக்கிறியா?
கொண்ட வேண்டா.
என் புளியாமுத்தி பூங்கி தூணு கிடக்குறேன். என்ன தெரியும்?
அதனால தான் அப்படி பேசுறேன். இத பாருங்க, இவங்க இருவரும் விகட கவி அடங்க மாட்டேங்கிறானுங்க பாரு.
ஜோலிக்க பீச்சாகாக ஜோலிக்க பீச்சாகாகே சாயு சாராமோ அரப சூரபோ
விகட கவி
தலையெடுத்த தலையெடுத்த தலையெடுத்த. என்னதான் பாட்டு, என்னதான் வசனம் இது?
இது சீனா பாட்டு.
சீனா பாட்டா?
ஆமா, சீனா, தெலுங்கு, மலையாளம், கேரளா, கர்நாடகா, ஹைதராபாத் மாதிரி மும்பை, டெல்லி, ஜப்பான், கல்கத்தா, ஹாங்காங், வேலூர், ஆரணி, சென்னை மொத்த பாஷையும் தெரியும்.
என்னடா சொல்ற? என்ன ஏ யாரவா என்னடா சொல்ற?
அவன் பெரிய சயின்டிஸ்டா, எல்லாத்தையும் கண்டுபிடித்த நான் தான்.
யார் நீயா?
ஆமா.